நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் பிரசித்தி பெற்ற புனித ஆரோக்கிய மாதா பேராலயம் அம் உள்ளது. புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்த நாள் விழாவையொட்டி பேராலய ஆண்டு திருவிழா ஆண்டுதோறும் பத்து நாட்கள் நடப்பது வழக்கம். இந்நிலையில் இந்த வருடத்திற்கான திருவிழா நாளை மாலை ஆறு மணிக்கு கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. தஞ்சை மறை மாவட்ட ஆயர் சகாயராஜ் கொடியை புனிதம் செய்து வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து பேராலய கலையரங்கில் மாதா மன்றாட்டு, நற்கருணை ஆசீர், தமிழில் திருப்பலி நடக்கிறது. விழாவில் பேராலய அதிபர், பங்கு தந்தைகள், உதவி பங்கு தந்தைகள், அருட்சகோதரிகள் கலந்து கொள்கிறார்கள். விழா நாட்களில் பேராலயத்தில் தமிழ், ஆங்கிலம், இந்தி, மலையாளம் உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்படும். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆரோக்கிய மாதாவின் பெரிய தேர்பவனியானது வருகின்ற செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு நடக்கிறது. அதனைத் தொடர்ந்து எட்டாம் தேதி புனித ஆரோக்கிய மாதாவின் பிறந்தநாள் விழா நடக்கிறது. அன்று காலை ஆறு மணிக்கு தஞ்சை ஆயர் சகாயராஜ் தலைமையில் திருவிழா சிறப்பு கூட்டுப்பாடல் திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. மாலை ஆறு மணிக்கு திருக்கொடி இறக்கும் நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த புனித ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழாவில் பங்கேற்க தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றிய அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் முடி காணிக்கை செலுத்தி வருகின்றனர் பக்தர்கள். இங்கு வரும் பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றிய அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் முடிக்காணிக்கை செலுத்தி வருகின்றனர். சிலர் தென்னங்கன்றுகளை வாங்கி ஆலயத்தில் கொடுத்து தங்களது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகிறார்கள். இங்கு நடைபெறும் பேராலய திருவிழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வேளாங்கண்ணிக்கு சிறப்பு பஸ்கள் மற்றும் ரயில்கள் இயக்கப்படுகின்றன.